All_pass_channel viewers அனைவருக்கும் வணக்கம். தமிழகம் முழுவதும் இப்போ என்ன நடந்துட்டுருக்குன்னா, எஸ்ஐஆர் பணி வந்து தீவிரமாக நடந்துகிட்ருக்கு. எல்லோரும் வந்து ஃபார்ம் வாங்கி வச்சுட்டு எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. பாதி பேர் ஃபில் பண்ணி கொடுத்துட்ருப்பீங்க, பாதி பேர் பல சந்தேகங்களோடு இருக்கீங்க. அதுக்கு சில சந்தேகங்களை நிவர்த்திக்கிறதுக்காக அவங்க சில ஹெல்ப்லைன்ஸ் நம்பர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா எழுபத்தா எழுபத்தி ஏழாயிரம் அரசு பணியாளர்களை வந்து இல்லை பிஎல்ஓக்களாக நிரு நிறுவியிருக்கிறாங்க. அதில் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் கணக்கெடுப்பு படிவத்தை வீடு வீடாக அவங்க வந்து கொடுத்துட்டாங்க. அப்போ அவங்க கொடுத்த ஃபார்மை வந்து நிறைய பேர் ஃபில் பண்ணியிருப்பீங்க. அவரே நேராக வந்து அவங்களே வந்து வாங்கிட்டு போயிருப்பாங்க. சந்தேகங்களுக்கு அவங்களும் ஃபில் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அப்படியே உங்களுக்கு சந்தேகம் எனக்கு நிறைய இருக்குது அப்படின்னா அதுக்கு ஹெல்ப்லைன் ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த help line number அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் நைன் ஃபைவ் ஜீரோ என்ற உதவி எண்ணை தொடர்பு கொண்டால் மாநில தேர்தல் ஆணையம் வந்து உங்களுக்கு தொடர்பு கொள்ள முடியும். அதில் வாக்காளரை பற்றி உங்களுக்கு டவுட்ஸ் என்னென்னலாம் இருக்கோ அந்த பட்டியலில் நீங்கள் வந்து அதை கேட்டுக்கலாம். மேலும் ஒரு வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்காங்க, nine triple four one two three four five six. நல்லா ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் அந்த நம்பரை. அந்த நம்பரை வாட்ஸ்அப் நம்பர் மூலயமா நீங்கள் கேட்டு உங்கள் சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணி அந்த ஃபார்மை ஃபில் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்களுடைய சந்தேகங்களை இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் தாராளமாக கேட்கலாம். ஓகேங்களா? நன்றி.